வசந்த்,
நீங்க பிரியா?
பிரியாதான்.
வாங்க, வசந்த் மேலதான் இருக்கான்.
பிரியா, தனியா வந்திருக்கீங்க
தனியா வர வேண்டிய அவசியம் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வசந்த். நாம ரொம்ப லேட் பண்ணிட்டோம். உங்களுக்கே தெரியும், அமெரிக்கா கிரீன் கார்டு மாப்பிள்ள, உடனே கல்யாணம். எங்க வீட்டுல ரொம்ப ஸ்பீடா இருக்காங்க.
ஏன்? உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இருக்கு என் மனசுல விருப்பம், காதல், ஆசை, பாசம், நேசம், அன்பு, சந்தோஷம், இன்னும் இதுக்கு மேல என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் உங்க மேலதான் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? எதுக்கு இதெல்லாம்?
ம், தூக்கி போட நேரம் இல்லை
எங்க மனசுல இருந்தா சொல்லுங்க, உண்மைதானே?
பிரியா. அதுக்கு மேல ஒரு பெரிய உண்மை இருக்கு தெரியுமா? உங்க அக்கானால ஏற்பட்ட அவமானத்துல இருந்து இப்பதான் உங்க குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா தலை நிமிர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி இன்னும் நடந்தா அவங்களால தாங்கிக்க முடியுமா சொல்லு? ம், அக்கா பண்ண தப்ப நான் பண்ண மாட்டேன்னு உங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணல?
அதெல்லாம் உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால.
பிரியா, ஃப்ரெண்ட்ஸே சைக்காத உங்க குடும்பத்துல என்ன அனுபவிச்சிருக்காங்கன்னா அதை என் மேல வச்சிருக்க நம்பிக்கை, அதை என்னால இழக்க முடியாது. ஏற்கனவே ஒருத்தர் சங்கருக்கு ஃப்ரெண்டா பழகி அவன் முதுகுல குத்துற காயம் இன்னும் ஆறல. திரும்பி என்ன போய் அவன் நெஞ்சில குத்துன்னு சொல்றியே, என்னால முடியாது. அவன் தாங்க மாட்டான், செத்துருவான்.
அதனாலதான் ஆரம்பத்துல நான் விலகி விலகி போனேன். ஆனா நீங்க இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டீங்க.
பிரியா, இங்க பாரு, காதல தோத்து போறது ஒரு வெற்றி தான். ஜெயிச்ச கதை எல்லாமே பஸ் ஸ்டாண்ட்லயும் ரேஷன் கடை கியூலையும் ஃபேமிலி கோர்ட்லயும் தான் முடியுது. தோத்து போன காதல் எல்லாமே காலத்தை மீறி சரித்திரத்தில் இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கு ஆயிரம் உதாரணம் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும்.
நட்பை பெருசா மதிக்கிற நண்பனும் பாசத்தையும் குடும்ப கௌரவத்தையும் பெருசா மதிக்கிற தங்கச்சியும் இன்னும் ஒண்ணு ரெண்டு பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காதல் ரெண்டாவது பட்சம். அதே மாதிரி நாமளும் இருக்கக்கூடாதா?
Thanks.
டேய், என்னடா இது? உன்னதான்டா கேட்குறேன். பாவம் அந்த பொண்ணு அவ்வளோ இறங்கி பேசுறா, அவகிட்ட போய் தத்துவம் பேச அமைச்சிட்ட.
டேய், அந்த குடும்பத்தோட முன்கதை உனக்கு தெரியாதுடா.
அதனால உன் கதையை சொல்ல முட்டியா? டேய், பாஸ்ட் is past. கடைசியா ஒரு தடவை சங்கர் கிட்ட போய் நீ கேட்டா,
எப்படிடா அவன் என் காதலுக்கு எதிராக கத்தி வச்சு நின்னா கூட அடிச்சு போட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்திருப்பேன். அவன் என் முன்னால நட்புலடா வச்சு நிக்கிறான். என்னால முடியலடா.
அதனால நட்புக்காக காதல் தியாகம் பண்ண போறியா?
எனக்கு வேற வழி தெரியலடா. காதல் புனிதமான விஷயம்தான், ஆனா அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் புனிதமான விஷயம். பெத்த அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த, கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லலாம். இன்னைக்கு காதலியா இருக்கிறவ நாளைக்கு மனைவியா மாறுவா. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிறது என்னைக்குமே மாறாத விஷயம். டேய், இருபது வயசுல ஃப்ரெண்டா இருக்கிறவன் அறுபது வயசுல ஃப்ரெண்டாவே இருப்பான். அப்படிப்பட்ட மாறாத உறவை இழக்க நான் தயாரா இல்ல. டேய், நட்பா காதலான்னு கேட்டேன்னா எனக்கு நட்பு தான் முக்கியம். எல்லாரையும் அழ வச்சுட்டு என்னால சந்தோஷமா இருக்க முடியாது.
டேய், நான் உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. நான் போய் சங்கர் கிட்டே பேசி பார்க்கறேன்.
அவசியம் இல்லை. அவனுக்கு ஃப்ரெண்டாவே இருந்துட்டு போட்டோம், அதான் முக்கியம்.
டேய், உனக்கு உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம்னா எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம், உன் வாழ்க்கை தான் முக்கியம். டேய், நான் எங்கேயோ குப்பை தொட்டில் இருந்தப்போ எனக்கு ஒரு மெக்கானிக் செட் வச்சு கொடுத்து எனக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கொடுத்த. டேய், நீ வாழ்றதை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதாடா? டேய், கடைசியா ஒரே ஒரு தடவை நான் சங்கரை பார்த்துட்டு ஒரு நல்ல முடிவோட வரேன். என்ன? டேய்.
நம்மளால அந்த குடும்பத்துல எந்த குழப்பம் வரக்கூடாது. இப்பவே கிளம்புறோம். போய் பேக் ரெடி பண்ணு. போ.
வசந்தா, பாவம்டா அந்த பொண்ணு.
போடா. கிளம்பு சொல்றல.
வசந்த காலையில இருந்து காணோம். இன்னைக்கு காலேஜுக்கு வந்திருக்கான்?
வரல, எங்கிட்ட ஒன்றும் சொல்லல. காலையில அவன் வீட்டுக்கு போல நீ? இல்ல, டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே வந்துட்டேன்டா.
இப்பெல்லாம் அவன் ரொம்ப டல்லா இருக்கான்டா.
ஹாய்.
ஹலோ, இல்லைங்களே, இப்பதான் கோயம்புத்தூர் புறப்பட்டு போனாரு.
வசந்த் இருக்காரா? ஏதாவது சொல்லிட்டு போனாரா?
ஒன்னும் சொல்லிட்டு போகலீங்களே. நீங்க யார் பேசுறீங்க?
சென்னையிலிருந்து மங்களூர் வரை செல்லும் வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் சரியாக பத்து ஐம்பத்தைந்துக்கு எட்டாவது பிளாட்பாரத்திலிருந்து புறப்படும்.
ஹலோ,
நான் நான் அம்மா பேசுறேன்டா.
மா,
பிரியா விஷத்தை சாப்பிட்டா.
எப்படி?
அவளை பில்ராஸ் ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிருக்கேன். சீக்கிரமா புறப்பட்டு வாடா.
இத வந்துட்டேமா, இத வந்தேன். அம்மா, அம்மா, என்னம்மா
சங்கர், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலடா. இவ இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எதா இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
இப்ப என்ன சொன்னாங்க?
பிரியா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிடுவாளோன்னு பயமா இருக்குடா.
ஆகாது, ஒன்றும் ஆகாது. டாக்டர் டாக்டர் நான் பிரதர். இப்ப எப்படி இருக்கு டாக்டர்?
சோடியம் சல்ஃபேட் கொடுத்து ஸ்டொமக்கை வாஷ் பண்ணியிருக்கோம். கார்டினால் ஒரு கிராம் ஒரு கிராமுக்கு மேல ஒரு பாட்டிலே காலி பண்ணியிருக்காங்க.
டாக்டர் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து.
நாங்களும் அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். இப்போ எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
வசந்த்,
என்ன?
கடைசியா ஒரே ஒரு தடவை சங்கர் கிட்ட பேசி பார்க்கலாமா?
தேவையில்ல.
எனக்காக இல்லைனாலும் உனக்காக, உன் வாழ்க்கை.
டேய் ம்
வண்டி இங்க விட்டா காட்பாடியில் தான் நிற்கும். நான் போய் குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
டேய், நீ ஒன்றும் வாட்டர் கொண்டாட வேண்டாம். ஃபோன் பண்ணி யாருக்கும் மேட்ரும் சொல்ல வேண்டாம். ஊருக்கு போற வரைக்கும் என் கூட இருக்க. ஹலோ
வசந்த், நான் தான்டா. நான் பில்ராத் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுறேன். பிரியா பிரியா விஷம் குடிச்சிட்டாடா. இங்கதான் இன்டென்சிவ் கேர்ல சேர்த்துருக்கு. டாக்டருங்க பாக்குறாங்க, ரொம்ப சீரியஸா இருக்காடா. போய் பழ மாட்டானே தெரியல. நீ கொஞ்சம் வரியா?
டேய், போன்ல யாரு? என்னாச்சு? டேய் என்னடா?
பிரியா, பிரியா விஷம் குடிச்சிட்டால.
சந்தோஷமா? இப்ப உனக்கு சந்தோஷமா? அனாவசியமா ஒரு உயிரோட விளையாடிட்டேடா. அவன் உன்னை காதலிச்சதை தவிர வேற என்னடா தப்பு பண்ணா? டேய், வீடேறி வந்து கெஞ்சி கெஞ்சி கதறனாலே கடைசியா இருந்த சந்தர்ப்பத்தையும் உதறி தள்ளிட்டே வந்துட்டேடா. டேய். இங்க பிரியான்னு ஒரு பேஷண்ட் அட்மிட்.
ம், மேல ஐசி யூனிட்ல.
வாடா.
வசந்த் வாடா, பிரியாக்கு ஒன்றும் ஆகாதுடா.
டேய், இங்க என்ன வேணா நடக்கலாம். எது நடந்தாலும் நீ வாயை திறக்கூடாது. ரமேஷ். சரி, இங்கே இரு.
வசந்த், காலையில கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையேப்பா.
டாக்டருங்க என்னென்னமோ சொல்றாங்கடா, பயமா இருக்குடா. என் கூட வேறா.
எஸ்கியூஸ் மீ, அவங்க ஏதோ பேர் சொல்லி முனகுறாங்க. யாராவது ஒருத்தர் உள்ள வாங்க.
பிரியா, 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 கண்ணை திறந்து பாருமா. அம்மா வந்திருக்கேன், நான் அம்மா வந்திருக்கேன். என்னடி இப்படி பண்ணிட்ட? உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? விஷத்தை குடிக்கிற அளவுக்கு என்னம்மா நடந்துச்சு? உன்னை கேட்டுக்கிட்டு தானம்மா எல்லா ஏற்பாடும் செஞ்சோம். சொல்லுமா, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? சொல்லு. உனக்கு பிரியம் இல்லாத எதுவுமே நான் செய்ய மாட்டேன். வாய் திறந்து பேசுடி பிரியா, பேசுமா பிரியா.
பிரியா, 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 டேய் என்னடா, டேய் உனக்கு என்னடா பிரச்சனை? ஏன்டா இப்படி ஒரு முடிவுக்கு வந்த? நீ போயிட்ட அப்புறம் நாங்க நாங்க எப்படி? டேய், நான் உனக்கு ஏதாவது குறை வச்சேனாடா? அண்ணன் நான் ஏதாவது தப்பு பண்ணனா? டேய், நான் உன்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி தானடா பழகுனேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட தைரியமா சொல்லி இருந்திருக்கலாம் மேடம். உனக்கு என்ன பிரச்சனை? கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? யாரையாவது விரும்புறியா? உன் மனசுக்குள்ள யாராவது இருக்காங்களா? யாரையாவது காதலிக்கிறியா? பரவாயில்லடா, பரவாயில்ல. சொல்ல பயந்துட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தியா? யாரா காரணம்? உன்னுடைய இந்த நிலைமைக்கு யாரா காரணம்? எதுவா இருந்தாலும் சொல்லுமா, பேசுமா, பயப்படாம சொல்லு. பிரியமா, எதனால இப்படி பண்ண? என்ன காரணம்? யார் காரணம்? யார் காரணம் சொல்லுடா.
இவன் தான், இவன் தான்.
ப்ளீஸ்
போடா, இனிமேல் என்னால சொல்லாம இருக்க முடியாது.
மெட்ராஸுக்கு வரத்துக்கு முன்னாடியே கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் உன் தங்கச்சியை சந்திச்சான். உன் தங்கச்சின்னு தெரியாமலே இவளை காதலிக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் தான் உன்னுடைய அறிமுகம் ஃப்ரெண்ட்ஷிப் அவனுக்கு கிடைச்சது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு காதலிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் உன் குடும்பத்தில் நடந்த எல்லா பிரச்சனையும் அவனுக்கு தெரிஞ்சது. உன் குடும்பத்துல நண்பங்கிற பேர்ல ஒருத்தன் செஞ்சுட்டு போனானே துரோகம், அந்த விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சது. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் ஏற்பட்ட அவமானமும் தலைகுனிவும் இவனால மறுபடியும் உங்களுக்கு எல்லாம் வந்துடக்கூடாதுன்னு இவனுடைய காதலை மனசுல போட்டு புதைச்சுக்கிட்டான். புதைச்சுக்கிட்டான். உன் தங்கச்சி மட்டும் என்ன, தன்னுடைய உணர்ச்சிகளையும் ஆசா பாசங்களையும் வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டா. ஏன் தெரியுமா? உனக்கு தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட, உசுரையே விட்டுரு வந்தா இப்படி பண்ணிட்டா. மத்தவங்களா இருந்தா உங்க எல்லாரையும் உதறி தள்ளிட்டு இந்த ஊரை விட்டு ஓடி போயிருப்பாங்க. ஆனா இவங்க அப்படி பண்ணல. ஏன் தெரியுமா? இவனுக்கு காதலை விட பாசம் தான் முக்கியம், இவனுக்கு காதலை விட நட்பு தான் முக்கியம். நட்பா காதலான்னு வரும்போது எனக்கு நட்பு தான் முக்கியம், என் நண்பனுடைய மானம் தான் முக்கியம், அவன் குடும்ப கௌரவம் தான் முக்கியம்னு தன்னுடைய காதலையே தூக்கி எறிஞ்சிட்டு ஊருக்கு புறப்பட்டான்டா இவன். ஏய், இவன் உனக்கு பண்ணது துரோகம் இல்லடா, தியாகம். இத துரோகம் நினைச்சா நீ என்ன வேணா பண்ணிக்கப்படா. போ.
கொன்னுடுவேன், தள்ளுடா. ஏய் ஏய், எனக்காக, என் குடும்பத்துக்காக, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இவ்வளவு இழந்திருக்கேடா. ஏய், எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் சிரிச்சு சிரிச்சு பேசியிருந்திருக்கல, எப்படிடா முடிஞ்சது? செத்து செத்து இருந்திருக்கலடா ஒவ்வொரு நாளும். அவன மாதிரி உன்னை நினைப்ப நினைச்சியாடா நீ? அவன் வேற, நீ வேறடா. நீ யாரா? வசந்த், என்னோட வசந்த், எனக்கு கிடைச்ச ஒரே ஃப்ரெண்ட்ரா நீ. டேய் டேய், எல்லாத்தையும் விட்டுட்டு கிளம்பி போறதுக்கு இருந்தேடா. உன்ன மாதிரி ஒருத்தரை நான் எங்கடா போய் தேடுவேன்? டேய், உன்னுடைய எந்த உணர்ச்சி புரியாத மிருகம் நினைச்சேடா என்ன? டேய், உனக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்டா, என் தங்கச்சி கொடுக்க மாட்டேடா, என் தங்கச்சி கொடுக்க மாட்டேனா? டேய், ஒரு குடும்பத்துக்கு மாப்பிள்ளை கிடைப்பான்டா, ஆனா நல்ல மனுஷன் கிடைக்க மாட்டான். நீ நல்ல மனுஷன்டா. உன்ன மாதிரி ஒருத்தன் தான்டா என் தங்கச்சிக்கு வேணும், உன்ன மாதிரி ஒருத்தன் தான் வேணும்.
மாடர்ன் உலகத்திலே எல்லாமே மாறி போகட்டுமே, நட்பின் கப்பு மட்டும் எனாலும் மாறாதிருக்கட்டுமே. ஜாலிதான் சகோதரா, சண்டை நிலேதுரா ஈஸ்வரா. வானு மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னாலேஸ்வரா.